இப்போ பண்ணக்காரங்க வந்து நமக்கு டாப் குவாலிட்டி ஹைப்ரிடில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர்லேருந்து முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்குறவங்களுக்கு வந்து சிந்தாமணி செலக்ட் பண்ணலாங்கண்ணா. அவங்க தான் சொன்ன ஒரு இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டாங்க, கொஞ்சம் ஹைப்ரிடாக கேட்டாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எட்டு மாடு எடுக்கலான்ட்டு வந்தாங்க. அந்த எட்டு மாடு கறவை அஞ்சு மாடு கரை வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்குண்ணா. சிந்தாமணி மார்க்கெட்லேயே இது டாப் குவாலிட்டியான ப்ரீடுங்க. ஜெர்மன் ப்ரீடுன்னு சொல்லுவாங்கண்ணா. இது ஒயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, பிளாக் மட்டும் கொஞ்சம் டாட் டாட்டாக இருக்குங்க. இது ரெண்டு பல்லுங்கண்ணா, தலைச்சன்னு.
சரி.
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது கண்ணு போட்டால் ஃபஸ்ட்டு மாடுங்க. தலைச்சன்லேயே இருபத்தஞ்சு லிட்டர் வருங்க. இது பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்க. நல்லா மடி செட்டுங்க. இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆகுங்க, இப்போ கண்ணு போடாதுங்க. அஞ்சு மாடுலேயே வந்து இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது ரொம்ப மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தில் இருக்க சிந்தாமணி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ இன்றைக்கி வந்து எத்தனை மாடு வாங்கிருக்கிறீங்கண்ணா?
நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு மாடு வாங்கியிருக்கேங்கண்ணா.
அஞ்சு மாடு தானே?
ஆமாங்க
எத்தனை ஊர்லேருந்து கஸ்டமர் வந்திருந்தாங்க?
அண்ணா. ஒரே ஒரு கஸ்டமர் தான் வந்திருந்தாங்க.
ஒரே ஒரு கஸ்டமரா?
ஆமாங்க.
ஸோ என்ன ஃபார்ம் பார்ட்டிங்களா எப்படிங்க?
ஆ ஃபார்ம் பார்ட்டிங்க.
சரிங்க. வெறும் அஞ்சு மாடு தான் எடுத்தீங்களா?
ஆமாம், அஞ்சு மாடு தான் எடுத்துக்கண்ணா.
ஆ
அஞ்சு மாடுமே டாப் குவாலிட்டியில் எடுத்திருக்கேன்.
சரிங்க. அண்ணா வழக்கமாக பார்த்தீங்கன்னா சந்தைக்குன்னு வந்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வருவாங்க. ஒரு பத்துக்கு மேலே வந்து மாடு எடுப்பீங்க.
ஆமாண்ணா.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செலக்டிவாக ஒரு அஞ்சு மாடு மட்டும் எடுத்துருக்கீங்க, எதனாலண்ணா?
அண்ணா அது பண்ணக்காரங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டாங்க, கொஞ்சம் ஹைப்ரிடாக கேட்டாங்க.
ஆ
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எட்டு மாடு எடுக்கலான்ட்டு வந்தாங்க. அந்த எட்டு மாடு கறவை அஞ்சு மாடு கரை வர மாதிரி எடுத்து கொடுத்துருக்குண்ணா செலக்டடாக.
சரிங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ சிந்தாமணிக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா கருங்கல் பாளையத்தில் எடுப்போம். ஸோ கருங்கல் பாளையத்துக்கு எங்கேயுமே வித்தியா ரேட்டில் வந்து எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்குது, மாடோட குவாலிட்டியில் எந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்கு?
ஆமாங்க அண்ணா. நம்ம கருங்கல் பாளையம் தான் மெயினுங்க.
ஆ
இப்போ பண்ணக்காரங்க வந்து நமக்கு டாப் குவாலிட்டி ஹைப்ரிடில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர்லேருந்து முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்குறவங்களுக்கு வந்து சிந்தாமணி செலக்ட் பண்ணலாங்கண்ணா. அவங்க தான் சொன்னாங்க சிந்தாமணியில் கொஞ்சம் டாப் குவாலிட்டியாக வருது, அங்கே போகலாம் வாங்க, எனக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு மாடு வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஆ ம்
அதுக்கு தகுந்த மாதிரி மனசுக்கு எது வேறு பிடிக்கலிங்க. அஞ்சு மாடு செலக்டடாக இருந்தது.
சரி
அஞ்சு மாடுலேயே வந்து இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
சரி. இப்போ கருங்கல் பாளையத்துக்கும் இப்போ சிந்தாமணிக்கும் எந்த அளவுக்கு குவாலிட்டியில் வித்தியாசம் வருங்க மாடு?
ஆனால் கருங்கல் பாளையங்கிறது எல்லா கலப்பின மாடும் வருங்க.
ஆ
ஆனால் சிந்தாமணிலேருந்து ஹெச்எஃப்னா ஹெச்எஃப் மட்டும்தான் வருதுங்க.
ஹெச்எஃப்ல பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும்.
ஹெச்எஃப் தான் குவாலிட்டி, ஹை குவாலிட்டியான ப்ரீடெல்லாம் இங்கே வருங்க.
சரி, இப்போ வந்து செலக்டிவாக எடுத்து கொடுத்தீங்கல்ல, கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக இருந்தாங்க?
ம் ஆமாங்கண்ணா. அண்ணா அவங்க திருப்தி ஆகிட்டாங்கண்ணா.
ஆ பேசுகிறாங்களா அவங்க?
மற்ற இடத்த விட அண்ணா அண்ணா அவங்க கொஞ்சம் பெரிய பணக்காரங்கண்ணா.
அவங்க பேசுகிறாங்களா?
அவங்க மொ பேச விரு விருப்பம் இல்லைண்ணா. முகத்தை காமிக்க சோசியல் மீடியாவில் அவங்க பேச வர விருப்பம் இல்லைன்ட்டாங்க.
ஆ சரிங்க. இப்போ ஃபார்ம் பார்ட்டின்னு சொல்லிங்க, ஆல்ரெடி அவங்க மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமுங்களா?
ஆனால் அவங்கள ஏற்கனவே வேறு பக்கம் வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆ
வாங்கிட்டு கொஞ்சம் நம்மக்கிட்டையும் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு நம்மளை தேடி வந்திருக்காங்கண்ணா.
அப்படிங்களா? ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட வாங்குறாங்க.
அவங்க கொஞ்சம் ஆமாம் ஃபஸ்ட் டைம் நம்மகிட்ட வாங்குறாங்கண்ணா.
ஓகே, திருப்தியாக இருந்ததுல.
ஆ திருப்தியாக இருந்திருக்குண்ணா.
ஸோ ரேட் வைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சந்தைக்குமே எந்த அளவுக்கு வித்தியாசப்படும்?
ஆனால் குவாலிட்டி குவாலிட்டி வைஸுங்கண்ணா மாட்டுக்கு தகுந்த ரேட்டு தாங்க.
ஆ
ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. நல்ல பொருளுக்கு நல்ல விலை இருக்குது என்றைக்குமே.
ஆ
சும்மா எப்பயுமே நல்ல நல்ல குவாலிட்டியான ப்ரீடுக்கு வந்து நல்ல விலை கொடுக்கணும்ண்ணா. அப்போ தான் நம்ம மாடு எடுக்க முடியும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா செலக்டிவாக ஒரு அஞ்சு மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த ஒரு ஒரு மாடை எங்களுக்கு காட்டுறீங்களா?
ஆ காட்டலாங்கண்ணா.
ம் ஆ
அண்ணா இது ஃபஸ்ட்டு மாடுங்கண்ணா. இது வந்து சந்தைக்குள்ளார வந்தோடனேயுமே சிந்தாமணி மார்க்கெட்லேயே இது டாப் குவாலிட்டியான ப்ரீடுங்க.
ஓகே, என்ன ஸ்பெஷலுங்க.
இது ஜெர் ஜெர்மன் ப்ரீடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ,
ஃபுல் ஒயிட்டு, ஒயிட் அதிகமாக இருக்கும், பிளாக் கொஞ்சம்.
ஒயிட் அதிகமாக நான் பார்க்கல இங்கே வந்து.
ஆமாங்கண்ணா, இது ஒயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, பிளாக் மட்டும் கொஞ்சம் டாட் டாட்டாக இருக்குங்க.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுங்கண்ணா. பல்லு இப்போ தான் ரெண்டு பல்லுங்க. தலைச்சன்னு.
தலைச்சங்கண்ணுங்களா?
ஆமாம், தலைச்சனுங்க. இது இப்போ கண்ணு போட்டால் தான் ஃபஸ்ட்டு கண்ணுங்க.
ஆ ஆ
அதுலேயே செட்டு பாருங்கண்ணா, மடி செட்டு எவ்வளோ இதாக இருக்குன்னு.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், ஒரு முப்பதுக்கு மேலே சொன்னாருங்க.
ஆ ஆ
அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஒரு இருபத்தஞ்சுங்கண்ணா, கம்மியாக சொல்லிட்டு எச்சு வந்தால் பரவாயில்லைங்க.
ஓ, அதனால் இருபத்தஞ்சு குறையாது.
ஆமாம், கரெக்டாக தான் சொல்லியிருக்கு. இருபத்தஞ்சு குறையாதுங்க.
இருபத்தஞ்சுன்றது ஒரு வேலைக்கா இல்லை ஒரு நாளைக்கா?
ஆனால் ஒரு நாளைக்கு தான் சொல்லுவோங்க, ஒரு வேலைக்கெல்லாம் சொல்ல மாட்டோம்.
ஓ சரி, ஓகே.
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு. சரி, அடுத்து அண்ணா, அடுத்த குவாலிட்டியான மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் ரெண்டு பல்லுங்கண்ணா, தலைச்சன்னு.
அடுத்த மாடு பார்க்கலாமா? சரி.
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது கண்ணு போட்டால் ஃபஸ்ட்டு மாடுங்க.
ஆ, ஃபஸ்ட் இதுலேயே வந்து பெரிய மாடாக தெரியுதுங்களா?
இது ஹெச்எஃப்ஐ பியூர் ஹெச்எஃப் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட்டான இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஸோ அந்த குவாலிட்டியாக தான் சிந்தாமணி.
அதுக்காக தான் இங்கே வருதுங்க. வந்து இரு இருபத்தஞ்சு லிட்டர். ஆமாங்க, இருபத்தஞ்சு லிட்டரு தலைச்சன்லேயே இருபத்தஞ்சு லிட்டரு வருங்க.
ஆ
நம்ம அத்தனை லிட்டர் இத்தனை லிட்டருன்னு சொல்லாங்க, சொன்னால் அது வந்து யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ
அதான் நான் சொன்னேன் இல்லை, பண்ணக்காரங்களுக்கு தெரியும் இந்த மாடு எவ்வளோ கறக்குன்னு.
ஆ
ஏற்கனவே வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியுங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்குங்க. நல்லா மடி செட்டுங்க.
ஆ
இன்னும் ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆகுங்க. இப்போ கண்ணு போடாதுங்க.
ஓகே.
இன்னொரு பத்து பாஞ்சு நாள் ஆகும்.
ஓ,
மடி கூச்சம் எதுவுமே இருக்காது, யார் வேணால் கறக்கலாங்க.
இதுவும் தலை இது தான்.
இது தலையீத்து.
சரிங்க.
நம்ம சில எப்பயுமே தலையீத்து ரெண்டாம் நீத்து எடுத்துறதுங்கண்ணா. வயசான மாடு எடுத்துறதில்ல.
எதனாலங்க? எதனால்?
அவங்க வாங்கி கொடுத்தாலும் ஒரு அஞ்சாறு வருஷம் வச்சுக்கணுங்கண்ணா.
ஓ
வாங்கி கொடுத்தோன்னே ஒரு கன்று போட்டானுமே மாடு படுத்துக்கும்.
ஆ
அந்த மாதிரி வாங்கி தரதில்ல. ரெண்டு பல் நாலு பல்ல தான் எடுத்துறதுங்க.
ஓகே.
சரி, நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மூணாவது மாடு. இது ஹெச்எஃப், இது தலையீத்துண்ணா.
ம் ம் கொம்பு டைப்பு.
நாலு பல்லு, நாலு பல்லு கொம்புங்கண்ணா. இந்த ஹெச்எஃப்லேயே கொம்பு டைப்பு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் மழை எல்லாத்துக்குமே தாங்கணும்னு வைங்களேன்.
ஆ
இலை பிரச்சனையெல்லாம் வராது.
ம்
இது பார்த்தீங்கன்னா தலைச்சனில் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்க. இன்னொரு பாஞ்சு நாள் ஆகும் டைமு.
எல்லாமே தலைச்சம் தான்.
எல்லாம் தலைச்சன் தான்.
சரிங்க.
அண்ணா இது மட்டும் ரெண்டாயிரம் நீத்துங்கண்ணா.
ஆ சரி.
இது ஆறு பல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் கெப்பாசிட்டி வந்து ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே கறக்குங்க.
ஆ
அதனால் ரெண்டாம் நீத்து எல்லாமே தலைச்சனில் எடுத்தால் பால் வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
அப்படி இருந்து ரெண்டாம் நீத்து கொஞ்சம் பால் அதிகமாக வேணும்.
ஃபர்ஸ்ட் இதுலேயே நல்லா கறந்துச்சாமா?
ஃபஸ்ட் ஈத்தில் நல்லா கறந்ததுங்களாம்மா. இது ரெண்டாம் நீத்து. ஃபஸ்ட் ஈத்துல இருபத்து இருபத்தஞ்சு கறந்ததுன்னு சொன்னாங்க மாடு பா கஸ்டமரே சொன்னாருங்க.
ஃபார்ம் பார்ட்டி சொன்ன சொன்னார், வாங்கின இடத்துல சொன்னாங்க. ஆ
இது இப்போ ஒரு முப்பது லிட்டர் கறக்கலாங்கண்ணா.
ஓகே. ம் சரிங்க.
ஆமாங்க, இது ரெண்டாம் நீத்துங்க. இது ரெண்டாம் நீத்துங்க. இது பார்த்தி ஆ ரெண்டு மாடு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ஆ, இது லாஸ்ட் மாடுங்களா? ஆ ஆ
மூணு மாடு தலையீத்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் கறக்குங்கண்ணா. இது மொட்டை டைப்புங்க.
மொட்டை டைப்பு.
ஆமாங்கண்ணா.
ம்
இப்போ ஓவராலாக அஞ்சு மாடு பார்த்தாச்சுங்கண்ணா.
சரிங்க. லா லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கருங்கல் பாடலே சொல்லியிருந்தீங்க, ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பார்த்து வாங்குவீங்கன்ட்டு.
ஆமாங்க அண்ணா. இது ஆ இதே மாதிரி பார்த்து தான் நான் வாங்கியிருக்கேன்.
ஸோ அதே தான் இங்கேயும் பார்க்குறது.
எல்லாமே நரம்பு தாரைங்கண்ணா.
ஆ
தலைச்சன்னால தலைச்சன்லேயுமே அந்த மாடு பார்த்தீங்கன்னா நரம்பு தாரையோடு இருக்குங்க.
ஆ
அதெல்லாம் பால் அதிகமாக கொடுக்குற ஜாதிங்க.
சரிங்க.
அது ஜெர்மன் ப்ரீடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
பால் அதிகமாக கொடுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு வந்து ரெண்டாம் நீத்துங்கண்ணா. மூணு மாடு வந்து தலையீத்து.
ம்
ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியில் ஆவரேஜ் எடுத்து கொடுத்துருக்குங்க.
ஆவரேஜ் இருபத்தஞ்சு இருபதாச்சும் குறையாம வரும்.
ஆமாம் ஆமாம், இருபதுக்கு மேலே தான் வருங்க, அது குறையாது.
ஆ சரிங்க. நல்லா திரும்ப
பட்ஜெட் வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மேலே வந்துருச்சுங்கண்ணா.
ஒவ்வொரு மாடும்.
ஒரு ஒரு மாடு ஆவரேஜாக ஒன்று ஒன்று பத்து அந்த ரேஞ்ச் வந்துருச்சுங்க.
ஆ ஒன்றும் கீழே எதுவும் வரல,
ஒன்று கீழே இல்லைங்கண்ணா. ஒன்று கீழே இங்கே வரவே வேண்டாங்க, சந்தைக்கே வர வேண்டாங்க.
சந்தைக்கே வர வேண்டாம். ஓ, அதுக்கு மேலே தான் இங்கே மாடு வரும்.
ஆமாங்க, இது குவாலிட்டிங்க. பண்ணக்காரங்க மெயினாக வரவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ
ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க மாடுங்க.
ஓ, சிந்தாமணி போனாலே ஒரு லட்சத்துக்கு மேலே தான்.
ஒரு லட்சத்துக்கு மேலே தாங்கண்ணா.
ஆ ஏங்க அது அந்த மாதிரி வருது?
ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் செலக்டடான ப்ரீடுங்கண்ணா கொஞ்சம் ஹை குவாலிட்டி ஈல்டு ஒரு பத்து மாடு வச்சிருக்கிறவங்க அஞ்சு மாடு வச்சா போதுங்கண்ணா.
ஆ
ஒரு பத்து மாடு வச்சு மேய்க்கிறவங்க இந்த மாதிரி செலக்டடாக அஞ்சு மாடு வச்சுருந்தா போதுங்க.
ஆ
அதே பால் அந்த அஞ்சு மாடு கறந்துரும்.
ஓ, அதனால இங்கே வரலாம்.
அதனால் இங்கே வரலாங்க.
சரிங்கண்ணா. ஸோ இனி வந்து ஒரு கஸ்டமர் வந்தாலுமே திருப்தியாக அஞ்சு மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ செலக்டிவான செலக்டிவ் ப்ரீடிங் வேறு பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.
ஸோ அடுத்த வாரம் வந்து கருங்கல் பாளையத்தில் பார்க்கலாம். ஸோ முடிஞ்சால் சிந்தாமணியும் வரலாண்ணா.
கருங்கல்பாளையத்தில் பார்க்கலாம். வரலாங்கண்ணா. சரி, நன்றிங்கண்ணா.
Thank you.